இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்ன திரையில நம்பர் 1 சேனலாக sun TV ஆதிக்கம் செலுத்திட்டு வருது. சன் டிவியோட இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் அதில் ஒளிபரப்பாகிற சீரியல்கள் தான். இதுக்கு போட்டியாக பல்வேறு சேனல்கள் வந்தாலும் சன் டிவியை முறியடிக்கிற வகையில் யாருமே சீரியலில் கோலூச்ச முடியல. அந்த அளவுக்கு தொடர்ந்து பல்வேறு பிளாக் பஸ்டர் ஹிட் சீரியல்களை sun TV ஒளிபரப்பாகிட்டு வருது. அந்த வகையில் சன் டிவியில் கடந்த 3 வருஷமாக வெற்றி நடை போட்டுட்டு வந்த முன்னணி serial ஒன்று விரைவில் முடிவுக்கு கொண்டு வர இருக்காங்க. அந்த சீரியலோட கிளைமாக்ஸும் ஜூலை 12ஆம் தேதி ஒளிபரப்பாக இருக்கு. அந்த serial வேற எதுவும் கிடையாது, திவ்யா ஸ்ரீதர் நடித்த செவ்வந்தி serial தான். சன் டிவியில் கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த serial திங்கள்ல சனிக்கிழமை வரைக்கும் தினம்தோறும் காலை 11:30 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது. பின்னர் புது சீரியலோட வரவால செவ்வந்தி சீரியலோட நேரம் மாற்றப்பட்டு காலை 11 மணிக்கு ஒளிபரப்பாகி வந்திருந்தது. கணவரை இழந்த இளம்பெண் குழந்தையும் குடும்பத்தையும் எப்படி சமாளிக்கிறாங்க, வாழ்க்கையோட சவால்களை எப்படி எதிர்கொள்றாங்க அப்படின்றத மையமா வச்சுதான் செவ்வந்தி serial எடுக்கப்பட்டுட்டு வருது. செவ்வந்தி சீரியலை ரத்னம், ஜாகிர் ஹுசைன், செந்தில்குமார் ஆகியோர் இயக்கிட்டு வராங்க. இந்த சீரியலுக்கு குமரேசன், ஜார்ஜ் ஆகியோர் திரைக்கதை அமைச்சிட்டு இருந்தாங்க. தமிழ்ல சூப்பர் ஹிட்டான இந்த serial தெலுங்குல கீதாஞ்சலி அப்படின்ற பெயர்லையும் கன்னடத்துல சீதாராமம் அப்படின்ற பெயர்லையும் ரீமேக் செய்யப்பட்டிருந்தது. அந்த அளவுக்கு பிற மொழி ரசிகர்களையும் கவர்ற வகையில செவ்வந்தி சீரியலோட கதைக்களம் இருந்தது. தற்பொழுது இந்த serial விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில அதை முடிக்க இருக்கிற தகவல் அந்த serial ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. செவ்வந்தி serial வர ஜூலை 12ஆம் தேதியோட முடிவடைய இருக்கான். இந்த சீரியலுக்கு பதில் இனி காலை 11 மணிக்கு மணமகளே வா இல்ல பூங்கொடி serial ஒளிபரப்பாக வாய்ப்பு இருக்கு. 3 ஆண்டுகள் நல்ல வரவேற்பை பெற்று வந்த செவ்வந்தி சீரியலை திடீரென முடிவுக்கு கொண்டு வர்றதுனால ரசிகர்கள் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. சில மொக்க சீரியல்களை எல்லாம் விட்டுட்டு இந்த சீரியலை ஏன் முடிச்சிட்டு வரீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டும் வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.